வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோ போய் பார்க்கலாம். இப்போது நாங்கள் வந்து பிஸியாக பரபரப்பாக சமைச்சிட்ருக்குறோம். இது மெனு வந்து கேசரி, பைனாப்பிள் கேசரி, அதுக்கப்புறம் ஃபிஷ் கட்லெட் செய்ய போகிறாங்க, சிக்கன் கறி செய்ய போகிறாங்க, பால் சோறு, கட்டை சம்பல், அதுக்கப்புறம் வந்து பருப்பு, சோறு, உருளைக்கிழங்கு, இதெல்லாம் செய்ய போகிறாங்க. இது எதுக்காகனா மல்லாவோட அம்மா வந்து கொழும்புல தான் வீடு. அவங்க அம்மா அப்பா அவங்க வந்து கடை வச்சுருக்குறாங்க. இப்போ கொழும்புலேருந்து மல்லாவோட அப்பா வந்து அவரோட சொந்த ஊருக்கே வந்துடுறாரு. அதாவது மாத்தளை பக்கத்தில் இருக்கிற ஊர். அங்கே ஒரு கடை ஒன்று எடுத்து அதை நடத்த போகிறாங்க. அதனால தான் நாங்கள் என்ன பண்ண போகிறோம், முதல் நாள் கடை திறக்கிறாங்க, அதனால் இதெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்க போகிறோம். இப்போது லஞ்சும் கொடுக்க போகிறோம், காலையில் சாப்பாடும் கொடுக்க போகிறோம். இங்கே எப்படின்னா ஏதாவது ஒரு நல்ல விஷயம்னா முதல்ல பால் சோறு தான் தருவாங்க. அதனால் பால் சோறும் செய்கிறோம். இப்போது வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து டின் ஃபிஷ், இது அதை உருளைக்கிழங்கு கூட போட்டு கட்லெட் செய்வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பெப்பர்லாம் போட்டு நல்லா காரமாக இருக்கும். உருண்டை மாதிரி பிடிச்சி எண்ணெயில் பொரிச்சிருவாங்க. அதுவும் தான் செய்ய போகிறாங்க. இப்போது கடைக்கு வரவங்களுக்கெலாம் ஒரு பீஸ் பால் சோறு. பால் சோறு எப்படின்னா அதை அப்படியே ஒரு வாழலையில் போட்டு கட்டங்கட்டமாக வெட்டிடுவாங்க. வெட்டினதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் ஒருத்தருக்கு பால் சோறு, கட்டை சம்பல், அதுக்கப்புறம் கேசரி, கட்லெட் அந்த மாதிரி வச்சுட்டு ஜூஸ் கொடுப்பாங்க. இல்லை டீ காஃபி கொடுக்கலாம். கடைக்கு வரவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வச்சு கொடுப்பாங்க. அதுதான் இப்போது வேலை பிஸியாக நடந்துகிட்ருக்குது. மெயின் குக் யாருன்னா அத்தை தான். எல்லாம் கூட நாங்கள்லாம் ஹெல்ப்பர். நான் கேசரி செஞ்சேன், மற்றபடி மற்ற ஐட்டம் எல்லாம் அத்தை தான் செஞ்சாங்க. எல்லாமே வேகமாக சுறுசுறுப்பாக செஞ்சாங்க. நமக்கு கூட வேலை செய்கிறவங்களும் வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. எல்லாம் நல்லபடியாக நாங்கள் சமைக்க ஈஸியாக இருந்துச்சு. நாங்கள் வந்து முன்னாடி நாள் ஈவினிங் வந்து எதெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். காலையில் அஞ்சு மணிக்கெலாம் அத்தை ஏஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் யூனிஸ் அக்கா தான் மல்லாவோட அம்மா, அவங்களும் எழுந்து கிச்சனில் வேலை நடத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் வந்துட்டோம். பால் சோறு பாருங்கள், பெரிய குக்கரில் ரெடி பண்ணிட்டாங்க. முழுக்க முழுக்க பால் உப்பு போட்டு சமைப்பாங்க. சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து காலையில் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து ரொட்டி காலையில் சாப்பாடு, அதுக்கும் மாவு பிசைஞ்சிட்டு இருந்தாங்க. கூட இந்த வேலையும் நடக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சன் ஒரே பரபரப்பாக இருக்குது. பால் சோறு ரெடி ஆயிடுச்சு. வாழலையை வெட்டிட்டு வந்து அதில் பாருங்கள், இப்படி தான் பால் சோறை வந்து அந்த இலையில பரப்பிட்டு சமப்படுத்தி வெட்டிடுவாங்க. கேசரியும் ரெடியாக இருக்குது. பைனாப்பிள் கேசரி கொஞ்சம் கலர் கம்மி பண்ணோம். இதில் கலர் அதிகமாக போட்டால் நல்லது இல்லைன்ட்டு லைட்டாக தான் இருக்குது. கட்டை சம்பல் இது தான் பால் சோறுக்கு அதை கூட வச்சு சாப்பிடுவாங்க. இங்கே ஸ்ரீலங்காவில் இப்படி தான். அத்தையே முதல்ல சாப்பிட்றாங்க, ரொம்ப டயர்டாயிடுச்சின்னு. ஏன்னா அஞ்சு மணிக்கெலாம் எழுந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்களே, அதனால். இப்போது யூனிஸ் அக்கா ரெடி ஆகிட்டாங்க. முதல்ல யூனிஸ் அக்கா போகிறாங்க. அவங்க கூடவே ஜெமியும் கூப்பிட்டு போய்ட்றேன்னு சொன்னாங்க. அதனால் அவங்க சாப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. இவங்க தான் சுதர்ஷன் மல்லாவோட அம்மா. இவங்க கடை தான் இப்போ ஓப்பனிங். ஜெமியும் கூட போயிட்டா. ஆட்டோ வந்துருச்சு. இப்போ இங்கே ரோடு சரி கிடையாது, அதனால் எல்லோரும் ஆட்டோவில் தான் நம்ம போய் ஆகணும். ஆட்டோ மட்டும்தான் வரும் இந்த ரோட்டில், வேறு எந்த வண்டியும் வராது. அதனால் முதல்ல இவங்க ரெண்டு பேர் போயிடுவாங்க. அடுத்தது நானும் அத்தையும் போவோம். இப்போது ஒரு ஸ்டவ்வில் உருளைக்கிழங்கும் டின் ஃபிஷ்ஷில் செஞ்ச கட்லெட்டும் அத்தை பொரிச்சிட்ருக்குறாங்க. இது சுட சுட பொரித்து எடுத்து வச்சு ஆற வச்சுட்டு நாங்கள் பேக் பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியது தான். அடுத்தது நாங்கள் குளிச்சுட்டு நானும் அத்தையும் ரெடி ஆகிட்டோம். எங்களுக்கு வண்டி வந்துருச்சு.
ரெடி ஆயிட்டோம். பாய்.
மாமியாரும் மருமகளும் பிங்க் பிங்க் போட்டு போறாங்க.
இப்போ நாங்கள் மலையிலேருந்து கீழே இறங்கிட்டுருக்குறோம். வண்டியில் போயிட்டுருக்குற வழியை பாருங்கள். கடைக்கு போயிட்டோம். பாஸ்டர் வந்து நிற்கிறாரு. இப்போ எல்லோரும் வந்தாச்சு. நாங்களும் மல்லாவோட அப்பா இவர் தான் விஷ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ ப்ரேயர் ஆரம்பிக்க போது கடை எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ தான் எல்லா திங்ஸும் ஓரளவுக்கு அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்குறாங்க. இன்னும் நிறைய திங்ஸு வைக்க வேண்டியது இருக்குது. இப்போ முதல் நாள்னால் இருக்கிறதெல்லாம் அடுக்கி வச்சுருக்குறாங்க. இன்னும் திங்ஸ் வரும் கடைக்கு. இப்போது ப்ரேயர் ஆரம்பிக்க போது பாஸ்டர் ரெடியாக இருக்கிறாரு. நாங்கள் எல்லாம் ப்ரே பண்ணி பாட்டு பாடி அடுத்தது குத்து விளக்கு ஏற்றுனாங்க. எல்லோரும் ஏற்றுனாங்க, நானும் ஏற்றுனேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லோரும் விஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கொண்டு போயிருந்த பாஸ்டர் கிளம்பிட்டார். நாங்கள் கொண்டு போயிருந்த பால் சோறு அதெல்லாம் எல்லாேருக்கும் பிளேட்டில் வச்சு சாப்பிட கொடுத்தோம். இங்கே பாருங்கள், இதுதான் அவங்க கடையோட திங்ஸ். வெளியே கிழங்கு, வெங்காயம், ஃப்ரூட்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த சரக்குத்தூள், சில்லி பீஸ், மிளகாத்தூள், வாழைப்பழம், முட்டை, கருவாடு, எண்ணெய் எல்லாமே இருக்குது. அரிசி பருப்புலேருந்து தேங்காய் எண்ணெய், வெஜிடபிள் ஆயில்லேருந்து எல்லாமே இருக்குது இந்த கடையில்.
இது வந்து நர்மதா எக் சென்டர். நர்மதான்றது மல்லாவோட அம்மா பேர், அந்த கடை பேர் அதுதான். இவர் தான் அவங்க அப்பா. இப்போ நாங்கள் சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான் மக்களே, இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Bye.